السلام عليكم ورحمه الله وبركاته نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيده صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم لان امشي مع اخيه في حاجته احب الي من ان اعتكف في مسجدي هذا شهرا صدق رسول الله صلى الله عليه وسلم الا ببعون الله جل شانه تعالى ورونك وردارك அருமை நாயகம் முஹம்மது வசூல்லா அலைஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹு தன்னுடைய திருபுரில் பல்வேறு இடங்களில் மரணம் குறித்து மரணம் நம்மை வந்தடைவது குறித்து வெல்ல முடியாதது இந்த உலகத்தில் மரணம் என்பதை குறித்த செய்திகளை எல்லாம் வான்முறையின் வழிடுகும் அல்லாஹ் சொல்லுகிறான் என்ன விரண்டோடினாலும் அது உங்களை வந்து பிடித்தே தீரும் என்கிறது சூரா ஜும்மாவினுடைய திருபுராண் வசனம் அல்லாஹ் சூரத்து நிசாவின் ஒரு இடத்தில் இப்படி சொல்லுகிறான் ஐநாத்தூனுரிக்கும் நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்தடையும் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளில நீங்கள் மரணம் உங்களிடத்தில வந்து சேரும் இப்படியான வசனங்கள் திருக்குறின் வழிநடுகிலும் உண்டு இந்த உலகத்தில் மனிதர்களின் சக்திக்கு அப்பாற்பட்டு ஒரு இறைவனின் சக்தி உண்டு என்பதை இந்த மண்ணிலே திரும்ப திரும்ப நிரூபித்துக் கொண்டிருக்கிற ஒரு காரியம் நாம் கண்ணாலே பார்க்கிற மரணம் தனி மனிதர்களாய் குடும்பங்களாய் ஒட்டுமொத்த மனித சமுதாயமாய் கொத்து கொத்தாய் கூட்டாய் மரணங்கள் நம்மை கம்புவதை நாம் பார்க்கிறோம் குரானின் ஒரு இடத்தில் அல்லாஹு சொல்லுகிறான் தன் காரியத்தில் இறைவனே ஜெயிப்பான் இறைவனே மிகை தவன் ஒரு சுனாமியின் போது பல்லாயிரக்கணக்கான பேரை கொல்லிக் கொண்டதை கண்ணாரே பார்த்தோம் ஒரு கொரோனாவில் உலகம் முழுக்க கொத்து கொத்தாக மரணங்களை சம்பவித்ததை கண்மூடாக பார்த்தோம் ஒருவர் மற்றவரை பார்த்து அசலாம் அலைக்கும் என்று சொல்லுவதை விட அதிகமாக கொரோனா காலங்களில் இந்நாளில்லாகி சொல்லும் அபாயம் ஏற்பட்டதை நாம் நன்றாகவே கொரோனாவில் உணர்ந்தோம் இப்போதும் ஆங்காங்கே ஏற்படுகிற நிலநடுக்கங்கள் நிலச்சரிவுகள் பேராபத்துகள் பேரிடர்கள் பெருவெள்ளங்கள் மழை சூறாவளிகள் இவற்றிலெல்லாம் கொத்து கொத்தான மரணத்தை பார்க்கிறோம் அப்படியாக இந்த வாரத்தில் நாம் தொடர்ந்து பார்த்துக்கொண்டிருப்பது கொண்டிருப்பது கேரளாவினுடைய வயநாட்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய கிராமங்களை புதையுண்டு போன மரணத்தினுடைய சோக சரித்திரம் அது இரவு படுக்கைக்கு சென்றவர்கள் காலையிலே பூமியின் மேற்பரப்பிலே இல்லை தானாக அவர்களுக்கு கவுறு ரெடியாகி மண் சரிவில் அவர்கள் கீழே போயிருக்கிறார்கள் ஒரு வீட்டின் குழந்தையில இருந்து பாட்டனார் பாட்டி வரைக்கும் அப்படியே குடும்பத்தோடு அவர்கள் புதையந்து போன ஒரு நிகழ்வை நாம் நமக்கு மிக பக்கத்திலே பார்க்கிற போதுதான் மரணத்தினுடைய யதார்த்தம் நம்மை புரிய வைக்கிறது எம்பெருமானார் சல்லு அலி வல்லம் அவர்கள் ஏழு மரணங்களில் இருந்து பாதுகாப்பு தேடினார்கள் அல்லாஹ் ஏழு மரணத்தை தர வேண்டாம் என்று துவா செய்தார்கள் ஒன்னுமோ தொல் பூஜா திடீர் மரணம் வாய்ப்பில்லாமல் போய்விடுகிற திடீர் மரணம் அதை அடுத்து நபிசல்லாதி செல்லம் கேட்டது ஒமின் லதுவில் ஐயார் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களால் தீண்டப்பட்டு இறந்து போவதை நபிசல்லா பலி வசல்லம் பாதுகாப்பு தேடினார்கள் வன விலங்குகளில் கோரத்தால் படுகொலையில இருந்து பெருமானார் செல்லல்லாண்டே செல்லம் துவா கேட்டார்கள் மூழ்கி நீரிலே மூழ்கி இறந்து போவதிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள் அல்ஹாக் தீயினால் கரிந்து எரிந்து போய் அப்படி மௌத்தாகுவதை நெபிகள் செல்லல்லாட்டி செல்லும் பாதுகாப்பு தேடினார்கள் மின்னையுஹி ரா அணேகி செய்யுன் ஒரு மனிதன் மீது ஏதாவது விழுந்து அவன் மரணித்து போவதை பாதுகாப்பு தேடினார்கள் ஓ எஃர் ர ஆனா இவன் போய் ஏதாவது மீது விழுந்து மௌத்தாகுவதை பாதுகாப்பு தேடினார்கள் இவர் மீது ஏதாவது விழுகுதல் அல்லது ஏதாவதின் மீது இவர் போய் விழுகுதல் போர்க்களத்தில் இருந்து புறமுதுகு காட்டி ஓடுகிற போது ஏற்படுகிற மரணம் இந்த ஏழு மரணங்கள் என் பெருமானார் செல்லந்தாகோ செல்லும் இவற்றிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள் என்று பார்க்கிறோம் பெரும்பாலும் இந்த உலக வரலாற்றில் நீண்ட நெடுங்காலமாக அல்லாஹுவால் இந்த உலகத்தில் இறக்கப்பட்ட பெரும்பாலான பேரழிவுகளை நாம் பார்த்தால் அதிகமான பேரழிவுகள் காற்றால் நிகழ்ந்திருக்கிறது அடுத்து தண்ணீரால் நிகழ்ந்திருக்கிறது தண்ணீர் என்றால் பெருமழை அல்லது சுனாமி ஆழி இவற்றின் மூலமாக நம் நினைவில் வைக்க வேண்டும் இந்த உலகத்திற்கு வந்த ஃபர்ஸ்ட் அதாவது முதல் வேதனை நூகலிகிசராமுடைய காலத்தில் வெள்ளப்பெருளையும் தான் தூஃபான் தூஃபான் என்று குரான் சொல்லுகிற வெள்ளப்பெருடையம் நீரின் மூலம்தான் உலகத்தினுடைய பெரும்பகுதி மனித சமுதாயம் முதன் முதலாய் அழிந்தது அந்த வரிசையில் இன்றைக்கு வரையும் அந்த அழிவை பார்க்கிறோம் அண்மையில் கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு சரிவு எத்தனையோ நல்லவர்கள் குழந்தைகள் குடும்பத்தில் வாழ்ந்த பெரியவர்கள் கிராமத்தில் இன்னமும் உடலை தோண்டி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் நூற்றுக்கணக்கான உடல்களை என்பது உண்மையாகவே நம்மை சிந்திக்க வைக்கிறது சிலிர்க்க வைக்கிறது மரணத்தை நோக்கி நம்மை யோசிக்க வைக்கிறது அல்லாஹ் மரணத்தின் விஷயத்தில் மனித குலத்தில் தன் காரியத்தில் அவன் மிகைத்தே தீருவான் இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது ரெண்டு ஒன்று அந்த மக்களுக்கு ஆறுதலாய் துவா செய்வது இருப்பவர்கள் உயிரோடு அவர்கள் மீண்டு வருவது இனிமேலும் இப்படிப்பட்ட பேரிடர்கள் எங்கும் நடக்காமல் இருக்க பிரார்த்திப்பது இந்த துவாக்கள் எல்லாம் ஒரு ரகம் இன்னொன்று இழந்து நிற்கிற அந்த மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது விஷயம் பொதுவாக வைத்த உலகத்தில் யார் பாதிக்கப்பட்டாலும் சொல்லுவார்கள் அல்லவா பிரேயிங் வேண்டும் ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் வேண்டும் என்பார்கள் பிரார்த்திக்கிற உதடுகள் வேண்டும் உதவி செய்கிற கரங்கள் வேண்டும் இப்போதைக்கு அங்கங்கே நிவாரண முகாம்களில் தங்கி வைக்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்திருக்கிற அந்த மக்களுக்கு தேவை பிரார்த்திக்கிற உதடுகளும் தேவை அதை விட அதிகமாக ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் தேவை உதவும் கரங்கள் வேண்டும் அந்த உதவும் பொதுவாகவே இந்த மாதிரி சோதனைகளை அண்ணா வழங்குவதற்கு பின்னாலே இருக்கிற அரசியலையோ அறிவியலையோ நீங்கள் யோசித்தால் அல்லாஹ் இந்த சோதனைக்காக நடத்துகிறான் இது போன்ற நேரங்களிலும் கூட உதவ முன் வருபவர்கள் யார் அப்போதும் தனது பாக்கட்டை கல்லாவை தன்னுடைய பெட்டியை பத்திரமாக பூட்டி வைத்துக் கொண்டு உதவ முன் வராதவர்கள் யார் என்று பார்ப்பதற்காக அவ்வப்போது நம்மிடத்தில் கையிலே நம் அறையில் நம் பாக்கட்டிலே நம் கல்லாவில் இருக்கிற காசுகளுக்கு வேலை ரப்பு தருவார் எஸ் அனு கமாதாயும் தெபூன் அவிய வந்து என்ன செலவு செய்வது என்று கேட்கிறார்கள் எதை செலவு செய்வது என்று கேட்கிறார்கள் அல் குரானுடைய வகுராவுடைய வசனம் எஸ் அனு கமாதாயும் தெபூன் எதை செலவு செய்வது என்று கேட்கிறார்கள் சொல்லுங்கள் குல்மா அன்பப்பத்தும் கயிறின் உங்கள் காசு வனங்கள் நல்லதை எல்லாம் செலவழிக்க வேண்டும் ஆதரவற்றவர்களுக்கு ஏழைகளுக்கு ஏழைகள் என்றால் பிறப்பிலேயே ஏழைகள் அல்ல அங்க முகாம்களில தங்கி இருக்கிற சில நபர்களுக்கு பத்து வீடு வாடகை வருகிறது பல லட்சம் வீடும் இல்லை வீட்டில ஆட்களும் இல்லை முகாரில் முகாந்திரத்தில் அவர் தயிர் சாதத்தோடு கையில வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கிறார் என்று கேள்விப்படுகிறோமே ஏழைகள் என்பது பிறப்பால் ஏழைகள் அல்ல திடீரென்று ஏற்பட்ட இந்த அனர்த்தங்களாலும் பேரிடர்களாலும் ஏழைகளாகி போன மக்கள் கயிறு நீங்கள் என்ன கொடுத்தாலும் நல்லது என்கிறார் காசோ பணமோ உணவோ உமா த ஃபாரூமின் ஹைரின் பைன் அல்லாக மிக ஆதி நீங்கள் என்ன நன்மை கொடுத்தாலும் நீங்கள் கொடுப்பது அல்லாஹவுக்கு தெரியும் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறது பொருகார் அன்பிற்குரியவர்களை இஸ்லாமிற்கான ஏராளமான பெயர்களில் அல் இஸ்லாம் தீனுல் ஏசான் என்பது ஒரு பெயர் இது உபகாரம் செய்கிற மார்க்கம் யாருக்காக இருந்தாலும் உபகாரம் செய்கிற மார்க்கம் எந்த ஏழைகள் வறியவர்கள் ஆதரவற்றவர்கள் இவன் கை உதவிக்காக நீளுமானால் இவன் முஸ்லிம் என்பது ஒரு இஸ்லாமிய அடையாளமாக சொல்லப்பட்டது பெருமானார் சல்லல்லா செல்லம் சொல்லுவார்கள் நிறைவான ஈமனுக்கு அடையாளம் என்ன தெரியுமா நீ உனக்கு விரும்புவதை அடுத்தவருக்கும் விரும்ப வேண்டும் இதுபோன்ற ஒரு நிலச்சரிவு நமக்கு நம் பகுதியில் வந்து அல்ல பாதுகாக்க வேண்டும் அப்படி வந்து புதையுண்டு போய் நிற்கதியாக நிறைய பேரை இழந்த நிலையில் நாம் அமர்ந்திருந்தால் நம் கைகளுக்கு யாராவது என்ன தர வேண்டும் என்று நினைப்போமோ அது அடுத்தவர்களுக்கும் தர வேண்டும் யொகைப்போலி அசீகிமா யொகைப்போலி நரசி தனக்கு விரும்புவதை தன்னுடைய மற்ற சகோதரனுக்கும் அது கிடைக்க வேண்டும் என்று விரும்ப வேண்டும் வர்களே பக்கத்தில் இருக்கிற வயநாட்டிற்காக வேண்டி நீளுகிற நம் கரங்கள் உண்மையாகவே அல்லாஹுவின் சோதனையிலே வெற்றி பெறுகிற கரங்கள் அவை தான் உண்டு தன் நீடுண்டு மனைவி உண்டு மக்கள் உண்டு என்று மாத்திரம் தன் வட்டத்தை சுருக்கி தன் செலவினத்தை சுருக்கி வாழுபவன் பரிபூரண முஸ்லிமாக முடியாது எருவான ஹோலிங்க அழகம் பல நேரங்களை வலியுறுத்துவார்கள் உதவி உதவி அந்த சந்தர்ப்பம் பார்த்து செய்யணும் எப்போதும் செய்வதல்ல ஏதோ ஒன்றை செய்வதல்ல டைமிங் ஹெல்ப் என்று சொல்லுகிறோம் அல்லவா சமயம் பார்த்து செய்கிற உதவி அவன் ஏற்கனவே நன்கு இருக்கிறான் மீண்டும் மீண்டும் அவனுக்கு பிரியாணி போட்டலாம் ஏற்கனவே அவன் பத்து இருபது துணிமணி வைத்திருக்கிறான் மீண்டும் மீண்டும் அவனுக்கு வேட்டி தேவைகள் வழங்கப்படுவதை விட திடீரென்று ஆக்கப்பட்டு நெருக்கடியாக இருக்கிற மக்களுக்கு கரங்கள் உதவ வேண்டும் அதனால்தான் டைமிங்ல செய்யப்படக்கூடிய உதவிக்கு ஒரு மரியாதை உண்டு வார்த்தைகளில் இதை சொல்லுவதானால் நாயகன் அவர்களிடம் ஒரு காலத்தில் இந்த மார்க்கத்திற்கு தாருங்கள் என்று கேட்கப்பட்ட போது ஒரு கை கொடுத்தார்கள் சொல்லுகிறார்கள் இன்று நீங்கள் உகது மலை அளவு தங்கத்தை தர்மம் செய்தாலும் அவர்கள் கொடுத்த ஒரு கைப்பிடிக்கு ஈடாகாது சொல்லுவதில் விகல் செல்லம் இன்னைக்கு உகது மலை அளவு தங்கம் நாம் கொடுக்கலாம் ஒரு கஷ்ட காலத்தில் ஒரு மார்க்கம் அபாயத்திலே படுபாதானத்திலே இருந்த போது மிகவும் வறிய நிலையில இருந்த போது ஒரே ஒரு கைப்பிடி போதுமையோ பேரித்தம் பழமோ ஏதேனும் ஒன்றை கொடுத்தார்கள் அல்லவா அந்த உதவி மகத்தானது என்கிறார்கள் பெருமானார் சல்லாண்டி ஒரு முஸ்லிமின் மனசுக்கு ஆறுதலா ஏதாவது ஒருத்தனால செய்ய முடியும்னா அதை விட சிறந்த இஸ்லாம் உலகத்திலே இல்லை தடவை கேட்கப்பட்டிருக்கிறது எம்பெருமானாரிடம் ஒரு கேள்வி அய்யுல் இஸ்லாமிய நாயகமே இஸ்லாமில் எந்த செயல் ரொம்ப சிறந்தது நாயகம் மூன்று சொன்னார்கள் பிரபலமான ஹதீசில் பிற உள்ளத்தை உன்னால் மகிழ்ச்சி அடைய செய்ய முடியுமானால் இஸ்லாத்தின் ஆக உயர்ந்த செயல் அது நம்மால் ஒருவன் மகிழ்ச்சி அடைய வேண்டும் இரண்டாவது அவனுடைய பசியை வயிறு நிரம்ப செய்ய முடியுமானால் இஸ்லாத்தினுடைய நீங்கள் மறைப்பீர்களானால் இது அழகிய இஸ்லாத்தினுடைய மூன்றாவது செயல்பாடு உயர்ந்த இஸ்லாமிற்கு அழகிய இஸ்லாமிற்கு அண்ணது சொன்ன அடையாளம் இந்த மூன்றும் அவன் மனம் மகிழ வேண்டும் அவன் வயிறு நிரம்ப வேண்டும் அவன் மானம் மறைக்கப்பட வேண்டும் இந்த மூன்றுக்கும் உங்களால் முடியுமானால் நீங்கள் செய்தால் என்கிறார்கள் செல்லாது செல்ல நாம சில செயல்பாடுகளை சில தொழுகை சிலை நோன்பு சில உம்ராக்கள் ஹஜ்ஜுகள் இதையெல்லாம் நாம் விளக்கி வைத்திருக்கலாம் ஆனால் இது போன்ற ஆபத்தான கட்டங்களில் அபயக்குரல் கேட்கிற போது நீட்டப்படுகிற கரம் ரப்பிடல எல்லா இவாதத்துக்கும் மேல போயும் சாதாரண வார்த்தையில் நபிகள் ஏதேனும் ஒரு தேவைக்காக வேண்டி ஏதாவது ஒரு சகோதரனோடு அவன் தேவையை நிறைவேற்ற நான் நடந்து போவது அகொயிலையம் என்னென்ன அட்டகி பபி மஸ்ஜிதி ஹாதா ஷகரன் ஒரு மாதம் என்னுடைய இந்த பள்ளிவாசல் மஸ்ஜிதும் நபமி பள்ளிவாசலில் ஒரு மாதம் எழ்த்திக்காப்பிருப்பதை விட ஒருத்தருடைய தேவையை நிறைவேற்றதற்கு அவன் கூட கொஞ்ச நேரம் நான் நடந்து போவது சிறப்பு என்கிறார்கள் பெருமானா செல்லாதேஷன் நான் செய்கிற ஏதாவது ஒரு சின்ன உதவி மஸ்ஜிது ஒரு மாத எழுத்திக்காப்பை விட சிறந்தது என்றால் இதை மீறி என்ன வார்த்தைகள் சொல்லிவிட முடியும் எத்தனையோ சாலிகிங்களுடைய ஹஜ் சில ஏழைகளுக்கு கொடுத்ததால் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போக முடியவில்லை ஆனால் அல்ல பதிவு செய்து விட்டார் வழிநெடிகளும் இந்த வரலாற்றிற்கு சான்றுகள் உண்டு சுலைமான் என்பவர் அது எல்லாம் ஒரு உண்டியை வைத்து ஹஜ்ஜுக்கு போவதற்கு காசு சேர்த்து அவர் வாழ்ந்த பகுதாதில இருந்து அச்சு செய்ய காசு சேர்த்து எல்லாம் ஆயத்தமாகி கிளம்புகிற போது அவர் பக்கத்திலேயே அவர் அண்மையிலேயே ஒரு ஏழை குடும்பம் வயிற்று பசிக்காக போராடிக் கொண்டிருக்கிற பெண் பிள்ளைகள் எல்லாம் உள்ளடக்கி வைத்திருக்கிற அந்த வீட்டில் உண்டியலை கொண்டு போய் அப்படியே அங்கே கொடுத்து விட்டு அச்சுக்கு போகாமல் தன்னுடைய வேலையை பார்த்த ரவி என்று சுனை அல்லாஹ் என்ன வெகுமதி கொடுத்தான் தெரியுமா அவர் உருவத்தில மனுக்குகள் வந்து ஹஜ்ஜி செய்துவிட்டு விட்டு போனார்கள் போய்விட்டு திரும்பி வந்தவர்கள் எல்லாம் சொன்னார்கள் உங்களை மினாவில் அங்க பார்த்தேன் உங்களை ஜம்பரத்துல நான் அங்க பார்த்தேன் நான் உங்களை அரபாவில் இங்கே பார்த்தேன் நான் போகவே இல்லையே போனதாய் அல்லாஹுவிடத்தில் கணக்கு காரணம் என்ன தெரியுமா ஒரு ஒரு தக்க சமயத்தில் அடுத்தவர்களுக்கு செய்கிற உதவி நாம் நீட்டுகிற கரம் ரப்பிடத்திலே சொல்ல போனால் அஜிது நபவி விட மட்டும் அல்ல ஹஜ்ஜு உம்ராக்களை விட சிறந்தது என்று பார்க்கிறோம் அதிலும் எங்காவது பாதிக்கப்படும் மக்கள் அது முஸ்லீமோ காப்பிரோ அப்படி ஒருவர் இருந்தால் அவர்களுக்கு நன்மையை நாடியாக வேண்டும் சஹிகுல் புகாரி ஈமானுடைய பாடம் பெருமானார் சல்லல்லா பலிக செல்லம் மார்க்கம் என்பதே தீன் என்பதே வெறும் தொழுவது ஓதுவதல்ல அடுத்தவர்களின் நன்மையில பங்கெடுப்பது அவர்களின் நல்வாழ்க்கையில பங்கெடுப்பதற்கு பெயர் தீன் என்கிறார்கள் அடையவர் செல்ல எத்தனையோ நிகழ்வுகளை எல்லாம் அப்துல்லா ரதி அல்லாஹு அன்பு என்று ஒரு நபித்தோடர் ரொம்ப பிரபலமான சாதிகளில் ஒருவர் ஜரீரபின் அப்துல்லா ரதி அல்லாஹு அன்பு இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொஞ்சம் தாமதமாய் இஸ்லாத்திலே சேருவதற்கு பெருமானாரின் திருச்சமூகத்திற்கு அவர்கள் வருகிற போது கையை நீட்டிய ஜரீரிடம் நீட்டியிடம் பெருமானார் பையகத்தின் வாக்கியங்களை சொல்லி கொடுத்தார்கள் இணை வைக்க மாட்டேன் திருட மாட்டேன் என்றெல்லாம் வரிசையாய் சொல்லிவிட்டு சொன்னார்கள் எல்லா முஸ்லிமுக்கும் உலகத்திலே வாடுகிற எங்கா நான் நன்மையை நாடுவேன் என்பது ஒரு முஸ்லீமாக சேருவதற்கான தகுதிக்குரிய குவாலிபிகேஷன் என்று சொல்லுகிறோமே அந்த சொற்களில் அடுத்தவர்களுக்கு நாம் நன்மை சேர்ப்பதை அவர்கள் வைகத்தினுடைய வாசகமாக சொன்னதை பார்க்கிறோம் சில நேரங்களில் தனக்கு போக தர்மம் என்கிற கோட்பாடு ஓரளவு ஏற்புடையதுதான் ஆனால் தயாலம் என்ற ஒரு வார்த்தை தமிழில் இருக்கிறது தன்னையும் மீறி செய்து விடுவது அப்படி செய்த நிறைய பேர் அல்லாஹுவின் அருள்முறையிலும் அண்ணன் நாயகத்தின் நபிமொழிகளிலும் பாராட்டப்பட்டிருக்கிறார்கள் நமெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற நபிமொழி தானே வந்த விருந்தாளி பசியோடு இருக்க அவருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்பதற்காக விளக்கை வேண்டுமென்றே அணைத்து விட்டு குழந்தைகளை தூங்க வைத்துவிட்டு சாப்பிடுவது போல பாசாங்கு செய்துவிட்டு விருந்தாளியை சாப்பிட வைத்து பட்டினி வயிற்றோடு உறங்க போன அபு தல்ஹா ரதி அல்லாஹ் அன்பு என்கிற சஹாபி காலை வந்தபோது நாயகம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா உங்க விருந்தாளி கூட நீங்க நேற்று நைட்டு நடந்துகிட்ட இந்த நடைமுறை அல்லாஹுவையே ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது அல்லாஹே அதிலே மிகவும் மகிழ்ந்து போயிருக்கிறான் அபுதல்ஹா நீங்கள் பாராட்டுக்குரியவர்கள் சஹாபிகள் இருக்கிற போது நாயகன் சல்லாஹூ அலிக வசல்லம் தேடி தேடி கேட்டது அபுதல்ஹாவை கூப்பிடுங்கள் அபுதல்ஹாவை கூப்பிடுங்கள் என்றோ எப்போதோ யார் தேவை உடையவர்களோ அந்த தேவை உடையவர்களுக்கு உதவிய அந்த உள்ளத்தை ரப்பும் மறக்கவில்லை எவருமானார் சல்லல்லாஹூ அழிக வசல்லம் அவர்களும் மறக்கவில்லை அந்த வரிசையிலே தான் இன்றைக்கு நாம் பார்க்கிற நிறைய பேரிடர்களினுடைய ஆராத ரணங்கள் என்பதற்குரியவர்களே இறந்தவர்களின் எண்ணிக்கை பெருகிக்கொண்டே கொண்டே போகிறது நாள்தோறும் குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வரைக்கும் மண்ணுக்குள்ளே இருந்து உடலை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள் வெளியிலிருந்து கபறுகளிலே புதைப்பார்கள் ஆனால் ஏற்கனவே கபருக்குள்ளே போனவர்களை எடுப்பதை போன்று இருக்கிறது அங்கே நாம் ஊடகங்கள் வழியாக காட்டுகிற நேரடை காட்சிகள் அப்படியே பூமிக்குள்ளே போய்விட்ட மஸ்ஜிதுகளும் அதிலே இருந்த இமாம் அதிலே பணியாளர்கள் எல்லாம் நிறைய குடும்பங்கள் எனக்கான பேத்தியிலிருந்து பாட்டி வரை ஒரு குடும்பத்தின் பதினோரு பேர் யாரும் இல்லை யாருமே இல்லை இன்றைக்கு பத்திரிகைகளில வந்திருக்கிறது தொண்ணூத்தி எட்டு உடம்புகளை அன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்த டாக்டருடைய பேட்டி வந்திருக்கிறது எல்லா ஊடகங்களிலும் காட்டுறாங்க தொண்ணூத்தி எட்டு பாடியை நான் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்குள்ள என் கைகள் நடுங்கியது குழந்தைகளை கொண்டு வந்த போது போஸ்ட்மார்ட்டம் செய்வதை நிறுத்திவிட்டு நான் ஸ்தம்பித்து போய்விட்டேன் எங்காவது ஓடி போயிடலாமா அப்படின்னு நான் நினைச்சேன் மிக மோசமாக உடம்புகள் மண்ணிலிருந்து எடுக்கப்படுகிறது இதுக்கு ஒன்றும் பெரும் சப்தம் இல்லை பேரடி ஒண்ணுமே இல்லை தொடர்ந்து சில நாட்களாக மழை அவ்வளவுதான் சரிவு ஒரு ஊர் அப்படியே உள்ளுக்குள்ளே போகிறது என்றால் இந்த மாதிரி நேரங்களில் நாம் யோசிக்க வேண்டியது என்னன்னா அதுல முஸ்லீம் இருக்காங்களா என்று அல்ல இது போன்ற நேரங்களில் தேவை மதம் கடந்த மனிதாபிமானம் அவன் இந்துவாக இருக்கட்டும் கிறிஸ்துவனாக இருக்கட்டும் முஸ்லிமாக இருக்கட்டும் என் கடவுள் இல்லை என்று சொல்பவனாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இப்படி பாதிக்கப்பட்டு கையெறி நிலைக்கு போல ஒருத்தருக்கு உதவிக்கரம் நீட்டுவது ஒரு முஸ்லிமின் ஒரு முஸ்லிமின் உயர்ந்த பண்பாடு இதுல காஃபர் முஸ்லிம் பாகுபாடு இல்லை நினைவூட்ட வேண்டும் அல் குரான் வசனம் காபிர்கள் விஷயத்தில் உள்ள வசனம் அன் தவறூகும் இலை நீங்கள் அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் அவர்களோடு நீதமாக நடக்க வேண்டும் யாருக்கு காபர்களுக்கு உங்களை வம்புக்கு இழுக்காத உங்களை கொல்லாத உங்களை வீடுகளை விட்டு துரத்தாத காதல்கள் துனியாவின் எந்த மூலையில் இருந்தாலும் அந்த முக்சீன் நீங்கள் அவங்க உபகாரம் செய்யமாக நடந்த அவர்களோடும் நீதமாக நடப்பவர்களை நல்லா விரும்புகிறான் என்பது திருப்பூர் வசனம் பொதுவாக இஸ்லாத்தின் பார்வையும் ஒரு முஸ்லிமின் பார்வையும் இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் இப்படித்தான் இருக்கும் நம்ம பார்வை என்பது நேரத்திலையும் கூட ஒரு சில மதவாத சங்கிகள் தரித்தனம் பிடித்த தீவிரவாதிகள் சோசியல் வலை மீடியால சமூக வலைத்தளங்கள்ல போடுற பதிவு ரொம்ப நெஞ்சம் பதற வைக்கிறது ஒரே ஒரு தீவிர மதவாதியாக இருக்கிற ஒருவன் அவன் பதிவு போடுகிறான் நாளுக்கு நாள் முஸ்லிம்கள் அதிகமாகி கேரளாவுக்குள்ளே ஒரு குட்டி பாகிஸ்தானை போல உருவாகும் வயநாடு அழிந்து போனது மகிழ்ச்சியே இது ஒருவனுடைய பதிவு அதை எடுத்து ஆயிரக்கணக்கான பேர் அனுப்பி கொண்டிருக்கிறார் அது எங்களுக்கு பிடிக்கும் என்று லைக் கேட்டுக் கொண்டிருக்கிறான் அதை வரவேற்றுக் கொண்டிருக்கிறான் என்ன தெரியுமா ஒரு மழையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் காணாமல் போன நூற்றுக்கணக்கான உயிர்களில் மததுவேஷம் பார்க்கிற இந்த விஷ ஜந்துக்களை என்னவென்று சொல்லுவது நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம் இஸ்லாம் இது போன்ற மதங்களை தாண்டிய இஸ்லாம் தந்து கொண்டே இருக்கிறார் அந்த அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் வேண்டும் வெறுமனே உணவுப் பொருளுக்கு மாத்திரம் உங்களிடத்தில் கையேந்தவில்லை அவர்களின் அடுத்த கட்ட வாழ்க்கை வேண்டும் அவர்களின் வீடுகள் இப்போது அங்கு இல்லை அவர்களின் எந்த சொத்தும் அங்கு இல்லை இதற்கெல்லாம் கூட நீங்கள் மாற்றாக ஏதாவது உங்களின் காசு மதத்திலே செய்து கொடுக்கலாம் போன உயிர்களில் அதனால் ஏற்பட்ட உள்ளத்தின் ரணத்திற்கு உங்களால் உலகத்தில் எந்த மருந்தும் தர முடியாது எனவே துவா வேண்டும் அதைவிட மிக முக்கியமாய் இப்போது உதவும் கரம் வேண்டும் இந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுக்க ஜமாத்தல் உலமா சபை சார்பாக எல்லா பள்ளிவாசல்களிலும் இன்றைக்கு வசூலிக்கப்படுகிறது வழக்கம் போல பத்து ரூபாய் நோட்டை கையில தூக்காம கொடுப்பது பெரிது என்று சொல்ல வரவில்லை நல்ல அது இருந்தாலும் தேவையினை கருத்தில் கொண்டு ஒரு நிறைவான தொகையை உங்களால் முடிந்த அளவு உங்கள் இருப்பில இருந்து நீங்கள் தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைக்கிறோம் இது போன்ற நேரங்களில் நீங்கள் தருகிற காசில் வாங்குகிற கை அண்ணாவுடைய நன்றாக கவனத்தில் வையுங்கள் தருவது உங்கள் கை வாங்குவது அண்ணாவுடைய கை அதீசுகளின் படி நிலச்சரிவு இடிபாடுகள் வீடு இழுந்து இப்படியெல்லாம் ஷஹீதுகள் என்கிறார்கள் நாயகம் நீங்கள் கொடுக்கிற காசு ஷஹீதுகளுக்கு கொடுக்கிற காசு கடைசியாக ஒரு வார்த்தை நீங்கள் செய்கிற இது போன்ற நேரங்களில் உள்ள சதகாக்கள் ரெண்டு நன்மையை கண்டிப்பாக தரும் நம்ம ரப்பின் கோபம் ஏதாவது இருந்தால் அந்த கோபம் போய்விடும் என்கிறது ஹதீஸ் கெட்ட சதக்கத்தை நமக்கு ஏற்படாது என்கிறார்கள் நாயகம் செல்லா இது போன்ற மரணங்களின் போது ஆதரவு கரம் நீட்டுகிற மக்களுக்கு ரெண்டு செய்தி ஒன்று உங்கள் மீதான கோபம் மரணத்தை விட்டு அல்லாது பாதுகாப்பான் என்றெல்லாம் வருகிற காரணத்தால் நீங்கள் கொடுக்கிற சதக்கா அல்லாஹுவால் வளர்க்கப்பட்டு அது பெருமடங்காக திருப்பி தரப்படும் என்பதை கவனத்தில் கொண்டு நம்முடைய மதரசாவுடைய மாணவர்கள் எல்லா வாசல்களிலும் நிற்கிறார்கள் வயநாட்டுக்காக வசூல் செய்யப்பட்டு சபை மூலமாக நேரடியாக அந்த களத்திற்கு கொண்டு போய் தேவையானவைகளை செய்து தரப்படுகிற சூழல் உள்ளதால் எல்லாரும் அவர்களால் முடிந்த அளவு கொஞ்சம் விசாலமாக விரிவாக ஏராளமாக மட்டுமல்ல தாராளமாக நீங்கள் வழங்க வேண்டும் ஐநூறுகளாய் ஆயிரங்களாய் இந்த சமுதாயத்திடமிருந்து எதிர்பார்க்கிறோம் நமக்கு பக்கத்துல இருக்கிற ஊர் என்றைக்கு வந்துமானாலும் யாருக்கும் இந்த நிலை வரலாம் நல்லா பாதுகாக்க வேண்டும் எடுத்து வந்தவர்கள் ஜும்மாவிலேயே சனிக்கிழமை மகிழ்வு வரைக்கும் ஒரு உந்தியல் வயநாட்டு வசூலுக்காக அலுவலகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது காசோலைகளாக பணங்களாக தருபவர்கள் வந்து அந்த உண்டியலிலே போட்டி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது உங்களுடைய விசாலமான உதவிகளுக்கு அதான் நிறைந்த நற்கூலிகளை வழங்குவானாக அவன் அவர் தரவாணில் தூண்டு ஆரம்பி சுன